என்னங்க இப்படி திணறீங்க இவங்க கிட்டேயே அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா Zimbabwe versus India third T twenty match. ஆளுக்கு ஒரு ஒரு மேட்சை ஜெயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சமநிலையில் இருந்தாங்க. அஞ்சு மேட்ச் கொண்ட சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணாவது மேட்ச். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது டாஸ் வின் பண்ண இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் செலக்ட் பண்ணாங்க. கேப்டன் சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும், அதாவது வேர்ல்டு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிளேயிங் ஃபிஃப்டீனில் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க மூணு பேர் வந்துட்டாங்க. சிவம் தூபே, நம்ம சஞ்சு சாம்சன், யஷ்வால்லாம் வந்துட்டாங்க. எப்படி ஆடுறாங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சுப்மன் கில்லும் யஷ்வாலும் ஓப்பனிங் நல்லா பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளுத்து கட்டாங்க. அது யஷ்வால் இருபத்தி ஏழு பாலுக்கு முப்பத்தாறு ரன் வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் சுப்மன் கில் அவரே வெளுத்து வாங்குறாரு, நான் வெளுக்கிறேன்னா என்ன டீம் எடுத்து விட்டு அவர் கேப்டனாக போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது எட்டு ஓவருக்கு அறுபத்தி ஏழு ரன் இருக்கும்போது யஷ்வால் வந்து பார்த்தீங்கன்னா ராசா பாலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரையன் கிட்ட கேட்ச் கொடுத்துட்டு முப்பத்தாறு ரன் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அபிஷேக் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா போன மேட்ச்சில் நூறு அடித்தேன், இந்த மேட்ச்சில் எவ்வளோ அடிக்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த கடைசி ஹீரோ மட்டும் கட் பண்ணிங்க பத்து ரன்ல கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி பத்து ரன்ல ராசா பாலுக்கு அவரும் அவுட் ஆகிட்டு கிளம்பிட்டாரு. அதை தொடர்ந்து ருத்துராஜ் கெய்க்வாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆனான்னு சொல்லலாம். இருபத்தெட்டு பாலுக்கு நாற்பத்தொம்போது ரன் மனுஷன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் நாற்பத்தொம்போது பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு ரன் இருக்கும்போது பதினெட்டாவது ஓவர் நூற்றி ஐம்பத்தி மூணு ரன் டீம் இருக்கும்போது மூணாவது விக்கெட் இழந்தவங்க. சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி போடுவார் பார்த்தேன், எங்கே இவரும் ஃபிஃப்டி போடுவார் பார்த்தேன் எங்கே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ருத்துராஜ் கெய்க்வாட் வந்து நாற்பத்தொம்போது ரனுக்கு காலி. ஸோ அதை தொடர்ந்து வந்து சஞ்சு சாம்சன் ஏழு பாலுக்கு பன்னெண்டு ரன்னு, ரிங்கு சிங் ஒரு பாலுக்கு ஒரு ரன்ன்ற மாதிரி அடிச்சு வந்து இருபது ஓவருக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன் நாலு விக்கெட் அப்படின்ற மாதிரி நூற்றி எண்பத்தி மூணு டார்கெட்டாக செட் பண்ணுறாங்க. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா வெஸ்லியும் மறுமணியும் ஆனாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமாக ஆடுவாங்க எதிர்பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி தான் காத்துட்டு இருந்ததுன்னே சொல்லலாம். வெஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவேஷ்கான் பாலில் வந்து அபிஷேக் சர்மாட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டார். அது வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சுபம் தூபே கிட்ட வந்து கலீம் அகமது பாலில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு ரன்னு காலி ஆயிட்டார். ஸோ அதை தொடர்ந்து இந்த பிரைன் பனட் நாலு ரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலியாக ஸோ முப்பது ரனுக்கு மூணு விக்கெட்டுன்னு இருக்கும்போது என்னங்க எப்படி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருக்கும்போது ராசாவும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரனுக்கு கிளம்பிட்டார் வாஷிங்டன் சுந்தர் பாலில். ஸோ யாருமே அடிக்க ஆள் இல்லையா அப்படின்னு இருக்கும்போது வந்து ஏன் நான் இல்லை அப்படின்ற மாதிரி சேப் சாம்பல் வந்தாங்க, பெல்லை கட்டி அமுச்சு விட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவர் ஒரு ரனுக்கு போயிட்டாங்க. எங்க மேயர் சரி நீங்கள் என்னங்க அப்படின்ற மாதிரி நான் தாங்க ஆட போகிறேன் பாருங்க அப்படின்ற மாதிரி யாரோ ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து கிளாய் விக்கெட் கீப்பர் வந்து சப்போர்ட் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் டஃப்பாகவே ஆடிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். அவர் நாற்பத்தொம்பது பாலுக்கு அறுபத்தஞ்சு ரன், இந்த பக்கம் கிளாய் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பாலுக்கு முப்பத்தி ஏழு ரன்ன்ற மாதிரி எப்படி இந்தியாவுக்கு ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இருந்ததோ அதே மாதிரி இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அப்படியே போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழாய் வந்து வாஷிங்டன் சுந்தர் பால் அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதை தொடர்ந்து மூணு ஓவருக்கு அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது ரன் வந்தது. கடைசி ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ரன் எடுத்தால் வெற்றின்னு எங்களுக்கு கஷ்டம் தாங்க அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் உயிரை கொடுத்தேன்னு ஜிம்பாப்வே தேசத்தை காப்பாற்றுன்ற மாதிரி நாற்பத்தொம்பது பாலுக்கு அறுபத்தஞ்சு ரனுக்குன்ற மாதிரி மேயர்ஸ் ஆனார்னே சொல்லலாம். ஸோ இருபது ஓவருக்கு நூற்றி ஐம்பத்தொம்போது ரன் ஆறு விக்கெட் அப்படின்ற மாதிரி ஜிம்பாப்வே இருக்கே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெறாங்க. மூணாவது மேட்ச் சீரீஸில் லீடிங்கில் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.